இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை விற்பனை செய்ய வேண்டுமாயின் 90 நாட்களுக்குள் உரிய கொள்வனவாளரின் பெயரில் மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அதிவிசேட வர்த்தமானியில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பிற்பகல் இந்த வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். 1969ஆம் ஆண்டு இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி வரை ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டாளரின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு கடன் பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள வாகனங்களை விடுவிப்பதற்கு இதனூடாக சுங்க பணிப்பாளருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி முதல் 2025 ஜூலை 31ஆம் தேதி வரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான இயலுமை காணப்படுவதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக இறக்குமதியாளர் அல்லது கொள்வனவாளர் வரி செலுத்துவோருக்கான அடையாள இலக்கம் எனப்படும் டின் இலக்கம் உள்ளடக்கிய ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விதிமுறைகளின் கீழ் இறக்குமதி செய்யக்கூடிய கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்ட சில வாகனங்களுக்காக மாத்திரம் இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோட்டார் வாகன திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட வாகன இறக்குமதியாளர்கள் தவிர்த்த ஏனைய நபர்களுக்கு ஒரு வருட கால பகுதிக்குள் இவ்வாறு ஒரு வாகனத்தை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியாளர் ஒருவர் 2025ஆம் ஆண்டின் டிசம்பர் வரையிலான 6 மாத காலப்பகுதிக்குள் அனுமதிக்கப்பட்ட வாகன எண்ணிக்கையை விட 25% அதிகமாக இறக்குமதி செய்வாராயின் அவ்வாறான இறக்குமதியாளருக்கு குறைந்தபட்சம் 3 வருடங்களுக்கு வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்படவுள்ளது. மோட்டார் வாகன இறக்குமதி தொடர்பான விதிமுறைகளுக்கு இணங்காமல் விதிமுறைகளை மீறி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் குறித்த இறக்குமதியாளரால் 90 நாட்களுக்குள் தமது சொந்த செலவில் மீள் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விதிமுறைகள் இன்று முதல் அமுல்படுத்தப்படும் என வர்த்தமானியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.